ஏய், வீடு எப்படி இருக்கு பாருடா.
வீடுன்னு சொல்லாதடா, கோட்டைன்னு சொல்டா.
தலைவன் மனசு மாதிரியே பெருசுடா. அப்பா, டேய் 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 டேய், கேட்டு அங்கிட்டு இருக்குடா.
டேய் வாடா, இப்படியே ஏறி போயிடலாம். ஐயோ எவ்வளவு பெரிய காரா டேய். தலைவா, அண்ணே வணக்கம்ண்ணே.
யார்ப்பா நீங்கள்?
அண்ணே நாங்க கூத்துப்பேட்டைண்ணே, தலைவரோட ஊர்ண்ணே.
ஆ,
தலைவர் பார்க்க வந்துருக்கண்ணே, திறந்து விடுங்கண்ணே.
தலைவருக்கு உங்களை தெரியுமா?
ஆமாண்ணே, நாங்க வந்திருக்கோன்னு சொல்லுங்கண்ணே, தெரியுங்கண்ணே.
அண்ணனே நல்லா தெரியுண்ணே, போய் சொல்லுங்கண்ணே.
சரி, இங்கே இருங்க, நான் போய் சார்கிட்ட சொல்லிட்டு வரேன்.
சரிண்ணே சரிண்ணே. தலைவா தலைவா,
தலைவா தலைவா தலைவா.
யார் அது?
கூத்துப்பேட்டையிலேருந்து ஐயாவை பார்க்க வந்திருக்காங்க சார்.
ஓ அப்படியா, சரி நான் பேசிக்கிறேன்.
அண்ணா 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 அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
அண்ணண்ணா வணக்கண்ணே. அண்ணா வணக்கண்ணே.
ஆ வணக்கம் வணக்கம்.
அண்ணே தலைவர் ஊர்ண்ணே.
நான் மதுரையிலேருந்து வரேண்ணே,
டேய் மாப்பிள்ள சொல்றா.
என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
கூத்துப்பேட்டை. காலில் அடிபட்டதுக்கு உதவி பண்ணுறதா பேப்பரில் வந்துச்சுல்லண்ணே.
ஆ அதுவா, சரி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் உள்ளே போய் கேட்டு வந்துடுறேன்.
சரிண்ணே.
செக்யூரிட்டி பார்த்துக்கியா.
Okay sir.
ஐயோ தலைவரை நேர்ல பார்த்தோன்னே என்ன பண்ண போறோம் எனக்கே ஒன்றும் புரியல. கூத்துப்பேட்டையின் வள்ளலே வாழ்க, கூத்துப்பேட்டையின் குல விளக்கே
யோ மேனேஜர், என்ன எங்க சத்தம்?
கூத்துப்பேட்டையிலேருந்து சாரை பார்க்க வந்திருக்காங்க ஐயா.
வாழ்க.
கூத்துப்பேட்டையில இருந்தா?
உங்கள் பின்னால் அணி திரள தயாராக இருக்கிறோம்.
என்னவா?
ரசிகர்கள் ஒருத்தருக்கு அடிபட்டதுன்னு சொன்னோன்னே arjuun சார் பண உதவி செய்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. பேப்பரில் கூட கொடுத்துருந்தேன் ஐயா.
நம்பிக்கை நாயகன் arjuun வாழ்க, வளர்க, வாழ்க.
சரி, நான் சொல்ற வரைக்கும் யாரையும் உள்ள விட்டுறாத.
சரிங்க ஐயா.
என்ன மாப்பிள்ளை இதெல்லாம்? நீ உங்க அப்பா மாதிரி ஊருக்குள்ள அள்ளி அள்ளி கொடுத்து சொத்தெல்லாம் காலி பண்ண முடிவு பண்ணிட்டியா?
என்னாச்சு மாமா?
நீ வர சொன்னா சொல்லி நம்ம கூத்துப்பேட்டையில இருந்து பசங்களாம் வந்திருக்காங்க.
ஓ அதுவா மாமா, நம்ம ஊருக்காரங்களா போயிட்டாங்க. காலைல வேற அடிபட்டுச்சு கேள்விப்பட்டேன், அதனால தான் தர சொன்னேன்.
சரி, இனிமே என்னை கேட்காம எதுவுமே பேசக்கூடாது, சரியா?
ம் சரி மாமா, இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லுங்க.
இதுவே கடைசி தடவையா இருக்கணும். மேனேஜர் அந்த பசங்கள்ல இருந்து ஒரு ஆளை மட்டும் உள்ள அனுப்பு.
ஐயா
அண்ணா நான் தானே செயலாளர், இவர் தான் தலைவர்.
அண்ணே, தலைவர் என்ன சொன்னாரு? எங்களை வர
அண்ணா வாங்கண்ணா.
இந்தாப்பா, உங்களை யாரோ ஒருத்தர்
சொன்னாரா?
யாரு?
நீங்கள் உள்ள வாங்க. செக்யூரிட்டி ஓப்பன்.
தெரியுதா?
நான்டா.
நான் தான் ரசிகர் மன்ற தலைவர்.
ஏ மாப்பிள்ள என்னையும் எப்படியாவது கூட்டு போயிடுறா.
தலைவர் என்ன தான் வர சொல்லியிருக்காரு. ஏய், நான்
ஆ உள்ள போங்க.
டேய் தலைவர் பார்த்தோன்னே எங்களை கூட மறந்துடாதடா.
போய் பார்த்துட்டு வந்து உங்களை கூட்டு போறேன். ஏய், மறக்க மாட்டேன்டா, வந்துடுறேன்டா.
போட்டோ எடுக்கணும்டா, ஊர்ல உன்னை போட்டோ விட மாட்டாங்க.
சொல்றா. தலைவா
ஏய் ஏய் எழுந்துருங்க எழுந்துருங்க. ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
தலைவா, பாத்துரு தலைவா, போன் தலைவா. நீ சொன்னல, பிறக்கும்போது தனியா பிறக்குறாங்க, சாகும்போது தனியா சாவுறாங்க.
ஆ ம் ஆமாம்.
ஆனா நடுவுல எதுக்கு சொன்னேன்ட்டு எனக்கே சொன்ன மாதிரி இருந்து தலைவா. பேச்சு தான் தலைவா எனக்கு தாலாட்டு. பாத்தியா உன் பேரு இப்படி வச்சுதான் தூங்குவேன் தலைவா.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அம்மா அப்பா எனக்கு எல்லாமே நீ தான் தலைவா. முதல் நாள் முதல் ஷோ பார்க்கலாம் என் உயிர் நின்னு போச்சுன்னு அர்த்தம் தலைவா.
ஆ
தலைவா ஓ எழுதுற உனக்கு தொட்டுக்கோ தலைவா.
போதும் தலைவா, இந்த பிறவிக்கு இந்த போதும் தலைவா.
ஆ கண்டிப்பா.
தலைவா ஒரே ஒரு முத்தம் தலைவா, என் சந்தோஷத்தை சொல்றதுக்கு வார்த்தையே வரல தலைவா.
ஏய் சொல்லுங்க, என்ன வேணும்?
இது போதும் தலைவா, இது போதும் தலைவா, எனக்கு இது போதும் என் ஜென்மத்துக்கு.
ம்
பிறந்தது கூட பார்த்துட்டேன் தலைவா. வர தலைவா, வர.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
ரொம்ப நன்றி தலைவா. ஏ தலைவரை பார்த்துட்டேன், தொட்டுட்டேன், முத்தம் கொடுத்தேன். செம்ம சூப்பரா இருக்காருடா.
ஐயோ, நீ கொடுத்து
ஏ நான் தானே, நான் தானே.
டேய் காசு எங்கடா?
ஐயோ மறந்துட்டேன்டா. அண்ணே தலைவரை பார்த்து காசு மட்டும் வாங்கிட்டு வந்துடுறானே.
வந்த வேலையை மறந்துட்டியாடா?
சரி போப்பா.
தலைவர் பார்த்த சந்தோஷத்துல எங்களை மறந்துட பாத்தியா? எங்களை பத்தி உனக்கு சொல்றாடே.
என்ன மாப்பிள்ள அந்த கூத்துப்பேட்டை பசங்களோட கட்டி வச்சு உருவாட்டுறேன். எல்லாம் உங்க அப்பா அவங்களுக்கு கொடுத்து வச்ச இடம். வீடு ஏறி வந்து பேசிட்டு போறியா?
நான் என்ன பண்றேன் மாமா, நீங்க தான் பார்த்தீங்கல்ல.
நல்ல வேலை, எங்க பணத்தை கேட்டோன்னு பயந்துக்கு இருந்தேன். இந்த கூத்துக்கார பசங்களோட சவகாசமே வேணாம் மாப்பிள்ள, முதல்ல உள்ள போங்க.
மாமா, நானா அவ தேடி போறேன். ஊருக்கு போனாலும் தொல்லை பண்றானுங்க, இங்க வந்தாலும் தொல்லை பண்றானுங்க. ரசிகன்ற பேர்ல டார்ச்சர் பண்றானுங்க. சரி, ஃபங்க்ஷன் பண்ணோம், குளிச்சுட்டு வந்துடுறேன்.
போங்க, பார்த்து போங்க மாப்பிள்ள. தம்பி, இனிமே நம்ம ஊர் பேர் சொல்லி எவ வந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள விடக்கூடாதுன்னு அந்த மேனேஜர் கிட்ட சொல்லுவே.
என்னடா தலைவர் எங்களை பத்தி சொன்னியா? தலைவர் ரொம்ப பிஸியா இருக்காரோ?
சொன்னேன்டா. ஆமா மச்சான்.
சரி, எங்களுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கல, உனக்காவது கிடைச்சது.
வாடா மச்சான். வா மாப்ள.
என்னடா பணம் கொடுத்தாராடா தலைவர்?
தலைவர்ரா நம்ம ஊருக்கு போய் சேர்றதுக்குள்ள பணம் வந்து சேர்ந்துரும்னு சொல்லிட்டாப்புல.
அதான்டா தலைவர் சொன்னதை செஞ்சார்ல. தூக்குடா மாப்பிள்ளைய. ஏ ஏ தலைவா, நீ நல்லா இருக்கணும் தலைவா. வரேன் தலைவா. தலைவர்.
என்ன கர்ணா இவ்வளோ விடியால வந்திருக்க? ஊருக்குள்ளே ஏதாச்சும் உள்ளவா கர்ணா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. அண்ணே கொஞ்சம் தனியாக பேசணும்ண்ணே.
இந்தா கர்ணா.
ரொம்ப நன்றிண்ணே. குறும்பா எப்படிடா இருக்க?
மாப்ள வாடா மாப்ள.
வலிக்குதாடா?
இல்லடா, தலைவனுக்காக. உனக்கு தெரியாதா, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா, ஜுஜுபி மேட்ரு.
எல்லாம் சரியாயிரும்டா.
ம்.
இந்தா.
ஆ டே arjuun தலைவன் கொடுத்தாராடா. தலைவா நீ சாமிடா. அம்மா அம்மா
வணக்கம் தம்பி.
வணக்கம் ஐயா.
என்னமோ சொன்ன, என்னென்னமோ திட்டுன, இப்ப பாத்தியா என் தலைவன் arjun கொடுத்து விட்டுருக்காருமா.
டேய்,
அவருக்காக நான் உசுரே கொடுப்போமா.
டேய் விட்றா, அமைதியா ரெஸ்ட் எடுறா.
தலைவனை இந்த கை தானே தொட்டுச்சு.
டேய் சரிடா சரிடா,
இந்த கை தானே தொட்டுச்சு. கால் சரியானோட தலைவனை போய் பார்க்கணும்டா.
சரி சரி, பார்க்கலாம்டா, கண்டிப்பா பார்க்கலாம். அடுத்த வாரம் பெரிய ஆஸ்பத்திரி போனோம், சரியா?
சரி மாப்ள.
வரமா, வரங்கய்யா.
வாங்க தம்பி.
உடம்பு பார்த்துக்கடா, பார்த்து காலை அசையாம பார்த்துக்க, பத்திரம்.
தலைவா நீ தெய்வம்டா, தெய்வம்.
வணக்கம்
ஐயா. வணக்கம்
ஐயா. வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கேன் ஐயா.
என்ன பார்க்கணும்னு சொன்னீங்களாமே?
ஆமாங்க ஐயா, உங்களுக்கு அப்புறம் எங்களுக்கு வேற யாருமே இல்லைன்னு நினைச்சோம். ஆனா உங்க வாரிசு இருக்காருங்க ஐயா.
என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே.
நம்ம arjun தம்பி தானுங்க ஐயா.
அவர் தாங்க ஐயா சொல்றோம்.
ஆமாங்க ஐயா, நம்ம குருமனுக்கு காலில் அடிபட்டுச்சுன்னு கேள்விப்பட்ட உடனே arjun கூப்பிட்டு உதவி செஞ்சிருக்காரு ஐயா, பண உதவி.
ஓ, நான் ஏதாவது செய்யணுமாப்பா?
இல்லைங்கய்யா, இதே போதுங்கய்யா. arjun தம்பிக்கு நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பாராட்டு விழா வைக்கலாம்னு நினைக்கிறோம். நீங்க எப்படியாவது தம்பியை கூட்டு வந்துருங்கய்யா.
இது வரையில நான் கொடுத்த வாக்கு மீறினதில்லை. இப்போ என்ன, arjun இங்க வரணும், அவ்வளவுதானே? ஜமீனுக்கு வரதுக்கு முன்னாடி இங்க வந்துட்டு போவான், போதுமா?
arjun, அவங்களுக்கு தேவை இடம், அதை முடிச்சு கொடுத்தா நீ ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்க பெரிய பட்ஜெட் பாலிவுட் படத்துல நீ நினைச்ச ஹீரோயின் கூட நடிக்கலாம். ப்ரொடியூஸ் பண்றேன்னு வேற சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல என்னப்பா வேணும்? arjun, ஏன் தயங்குற?
மாமா, அப்பா எப்படி இதுக்கெல்லாம் ஒத்துப்பாரு? அவரை மீறி என்னால எதுவும் செய்ய முடியாது.
அதுக்கு ஒரு வழி இருக்கு. அடுத்த மாசம் உங்க அப்பாவுக்கு சதாபிஷேகம் நடக்க இருக்கு. அடுத்த ஜமீனா ஒண்ணுதான் அறிவிச்சாகணும். சொத்துல உள்ள எல்லா உரிமையும் தானா உங்ககிட்ட வந்துடும். அப்புறம் கையெழுத்த நீ போடு, காலி போட்டதை நான் பாத்துக்கிறேன்.
என்னது, ஜமீனுக்கு அடுத்த வாரிசா?
என்ன நடக்குது இங்க? யாரை கேட்டு ஜமீன் வாரிசு அறிவிக்க முடிவு பண்ணீங்க?
யாரை கேட்கணும்? ஒருத்தருக்கு சஷ்டி அப்த பூர்த்தி நடக்கும்போது ஜமீனோட அடுத்த வாரிசு அறிவிக்கிறதான வழக்கம். என்ன சோசியரை எடுத்து வழக்கமா தான் சொல்றது.
அதுக்கு இல்லைங்க, எதுக்குமே நேரங்காலம் பார்க்கணும் இல்லைங்களா ஐயா?
அதுக்கான நேரங்காலம் கூடி வந்ததுனால தானே பேச்ச ஆரம்பிச்சிருக்கோம்.
செடி பூத்துருச்சுன்னா காய்க்கிறதுக்கு நேரம் பார்க்கறது இல்ல. அது மாதிரி தான் அதாவது நடக்க வேண்டிய நேரத்தில் நடந்தா தான் அதுக்கு மரியாதை.
என்ன அவர் பேசாம இருக்காருங்கிறதுக்காக ஆளாளுக்கு பேசுறீங்களா? என்னங்க, நமக்கு இருக்கிறது ஒரே பையன். அவன் நம்ம கூட அதிகமா இருந்ததே இல்ல. நீங்க அவனை ஜமீனுக்கு வாரிசா அறிவிச்சீங்கன்னா நமக்கு தானங்க பெருமை. அது மட்டும் இல்லாம அவன் எப்பவும் நம்ம கூடவே இருப்பான் இல்லையா? என்ன சொல்றீங்க? ம்.